வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. KMDK Salem கிழக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் TKS Ramesh தலைமையில் மாவட்ட தலைமை ஆத்தூர் KONGU அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. நாமக்கல் வரதராஜபுரம் பகுதியில் உள்ள புனித சேவியர் பள்ளியில் உள்ள மாணவிகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் பதவியேற்ற 100வது நாள் விழாவினை முன்னிட்டு நாமக்கல் தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் செந்தில் ராஜா சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளோடு அமர்ந்து உணவருந்தினார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் பதவியேற்று 100வது நாளை முன்னிட்டு நாமக்கல் மோகனூர் பகுதியில் அமைந்துள்ள பாலதண்டாயுதபாணி திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்ததுடன் முத்துக்காப்பட்டியில் KMDK இளைஞரணி சார்பாக நடைபெற்ற மரம் கன்று பயிரிடும் விழாவில் சேந்தமங்கலம் மற்றும் கொல்லிமலை ஒன்றியம் சார்பாக நடைபெற்ற இரத்த தான முகாம், அரூர் பகுதியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம், மோகனூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற மரக்கன்று பயிரிடும் விழா, மோகனூர் ஒன்றியம் பகுதியில் பொதுமக்கள் குறை கேட்கும் கூட்டம், எருமப்பட்டி ஒன்றியம் பகுதியில் KMDK கட்சி கொடி ஏற்றும் நிகழ்வு என பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். KMDK Kovai வடக்கு மாநகர் மாவட்டம் சார்பாக சரவணம்பட்டியில் அமைந்துள்ள காந்தி சிலை மற்றும் காமராஜர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கோவை மாநகராட்சி பகுதியில் அமைந்துள்ள காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு KMDK Kovai கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் RS Dhanapal தலைமையில் நிர்வாகிகளுடன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாலமேடு ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். காந்தி ஜெயந்தி முன்னிட்டு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் நாமக்கல் கோட்டை பகுதியில் அமைந்துள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அத்துடன் நாமக்கல் பேருந்து நிலையம் எதிரே உள்ள காமராஜர் சிலைக்கு அவரது நினைவு நாளை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சி பள்ளிப்பட்டி அருந்ததியர் தெருவில் உள்ள கோவில் புனரமைப்பது சம்பந்தமாக அப்பகுதி மக்கள் ER ereswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER ereswaran MLA அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கருமாபுரம் ஊராட்சி பகுதியில் அங்கன்வாடி மைய கட்டிடம், டி கைலாசம்பாளையம் ஊராட்சி பகுதியில் சிறு பாலத்துடன் கழிவுநீர் கால்வாய், ஆண்டிபாளையம் ஊராட்சி பகுதியில் பொதுக்கிணறு சுற்றுச்சுவர், சிக்கநாயக்கன்பாளையம் ஊராட்சி பகுதியில் ஃபேவர் பிளாக் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்வுகளில் கலந்து கொண்டார்.
திருச்செங்கோடு நகராட்சி 4வது வார்டு எட்டிமடை பகுதியில் காந்தி ஜெயந்தி முன்னிட்டு மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவ சிலைக்கு KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ER ereswaran BE MLA அவர்களை சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் கே சரவணன் தலைமையில் சங்ககிரி வடக்கு ஒன்றியம் கிடையூர் பகுதியில் சாலை வசதி வேண்டியும் உயர்மின் கோபுர மின்விளக்கு வசதி வேண்டியும் மனு அளித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.